அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 18/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30லிருந்து 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:53 ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவாகவும் பிரச்சனையாகவுமே இருக்குங்களா? அதாவது எதிர்மறையான விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு செயலை செய்கிறதுக்கு அது நிறைய தடங்களாகவும் இருக்கும். இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்களை உற்சாகமாக கையாள வேண்டும். பொறுமையை சோதிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். மனக்குழப்பம் காரணமாக சரியான முடிவெடுக்க இயலாத நிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமையாக செயல்பட முடியாது. இன்று பணியில் வளர்ச்சிக்கான கூடுதல் முயற்சி எடுப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்லுறவை ஏற்பட இன்று நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த போக்கை மேற்கொள்வதன் மூலமாக திருப்தி காணலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் வளர்ச்சி காணப்படாது. நிதிநிலையில் ஸ்திரத்தன்மையும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வும் பதட்டமும் காணப்படலாம். இது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றும் நீங்கள் கவனத்தோடு எடுத்து வைத்தால் மட்டும் போதுமானது. பணியை பொறுத்தவரை இன்று மேற்கொள்ளக்கூடிய பணிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் நல்லதொரு சூழ்நிலையை காணப்படுகிறது. உங்களது வார்த்தைகளில் கவனம் செலுத்தினால் மட்டும் போதுமானது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சரியானதாக காணப்படலாம். இன்று செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமையலாம். இன்று நல்ல செயல்களை செய்வதற்காக முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறு சிறு மன சஞ்சலங்கள் காணப்படலாம். அதனை தகர்த்து உங்களுடைய பணியில் மும்முரமாக இருங்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கான காரணங்கள் உங்களுக்கு தெரிய வரலாம். இன்று நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான வழிமுறைகள் நிறைய காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவுக்கு ஏற்ற செலவு காணப்படுகிறது. வரவை விட செலவு அதிகமாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையை பெற்றிருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய தொடர்புகளை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய போக்கில் உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்தி காண்பீர்கள். பணியை திறமையை பயன்படுத்தி நல்ல தரத்தோடு முடித்துக் கொடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இந்த அணுகுமுறை துணையை திருப்திப்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணவரவு காணப்படலாம். உங்களால் பணம் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கு தேவையான தைரியம் மற்றும் ஆற்றல் உங்களிடம் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. முயற்சிகளில் வெற்றி காண நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். அதிர்ஷ்டம் இன்று சிறப்பாக காணப்படும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை திறம்பட பணியை ஆற்ற நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். விரும்பிய பலன்களை அடைய முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அதிருப்தி மற்றும் அசௌகரியம் உணர்வீர்கள். வேறுபாடான அணுகுமுறை துணையுடனான உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணப்படாது. இன்று பண பரிவர்த்தனைக்கான ஆவணங்களை முறையாக பராமரிக்க வேண்டியது நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பிய பலனை அடைய பொறுமை மிகவும் அவசியம். இன்று சில விஷயங்களில் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கலாம். நற்பலன்களை காண திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஏமாற்ற உணர்வு காரணமாக முரண்பாடு காணப்படலாம். துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்தாமல் கவனமாக இருப்பது நல்லது. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவீனங்கள் இன்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணத்தை சாதுரியமாக செலவிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி சம்பந்தமான ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமூகமான பலன்கள் காணப்படலாம். என்றாலும் உறுதியான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். வெற்றி உங்களை நாடி வரும். பணியை பொறுத்தவரை அபாரமான செயல்திறனுக்கு நீங்கள் பாராட்டை பெறுவீர்கள். தனித்த திறமை உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பு முறையில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் பரஸ்பர அன்பு மலரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஸ்திரமானதாக காணப்படும். இன்று சேமிப்பை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நற்பலன்களை காண மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். அமைதியாகவும் ஓய்வாகவும் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்று ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவிற்கான சாத்தியமான நாள் அல்ல. தேவையின்றி சில விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஒவ்வாமை சார்ந்த பிரச்சனைகளால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்பான நாளாக இருக்காது. மனக்குழப்பங்கள் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் இசை போன்ற நிகழ்ச்சிகளில் மனதை ஆறுதல் மேற்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். முறையாக திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக நன்மை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. உறவின் ஸ்திரத்தன்மையை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இனிப்பு உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. இதனால் பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் யதார்த்தமாகவும் முறையாகவும் இருக்க வேண்டும். இன்று உங்களுடைய செயல்களில் கையாள்வதில் சில தடைகள் காணப்படலாம். இன்றைய நாள் சராசரி பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வெற்றிக்கான கடும் முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தவறான புரிந்துணர்வு காரணமாக இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இதனை தவிர்க்க முயற்சி செய்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சாத்தியம் இல்லை. குடும்பத்திற்காக கூடுதல் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய பிரச்சனையை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெறுவதன் மூலமாக ஆறுதலும் உற்சாகமும் காணப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இதன் காரணமாக திருப்திகரமான மனநிலையில் காணப்படுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்வான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். மகிழ்ச்சியுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக உள்ளது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. மகிழ்ச்சியான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்க உதவும்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். சாதகமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சிறப்பான சூழ்நிலைகள் காணப்படும். நற்பலன்கள் கிடைக்கும். பணி குறித்து மனதில் திருப்தி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி ஸ்திரமானதாக காணப்படும். எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.